இந்த மாதிரி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, முழுசாக ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் 7. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் உங்கள் இம்பேலன்ஸ், தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ள டினிட்டஸ், அப்புறம் கழுத்து வலி எல்லாத்தையுமே குறைக்கும். திரும்ப ரெண்டாவது செட்டு 4 5 6 7 1 2 3 4 6 7. மூணாவது செட்டு இப்படி வச்சுட்டு 1 முழுசாக ரவுண்ட் அடிக்கணும். 4 6 7. இது மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுறப்போ இந்த இடத்துல எல்லாம் சர்க்குலேஷன் மெயின்டைன் ஆகி கழுத்தில் எலும்பு தேய்மானம், ஸ்ட்ரெயின் எது இருந்தாலும் சரியாகுது. இதை தவிர இந்த மாதிரி பிரேசிங் 1 2 3 4 5 6 7 3 செட்டு செய்யணும். இது என்ன பண்ணுதுன்னா இந்த எக்ஸசைஸு அந்த எக்ஸசைஸ் எல்லாமே கழுத்துக்கும் யூஸ் ஆகுது. ஷோல்டரில் பெரிய ஆர்த்ரைட்டிஸ், ஃப்ரோசன் ஷோல்டர், அடசிவ் கேப்சுலைட்டிஸ் இருந்தாலும் யூஸ் ஆகுது. 2 3 4 5 6 7. ஷோல்டர் வலி, ஜவ்வு வீங்கி, ஜவ்வு பிதுங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 7. இது வந்து நேராக இப்படி போகணும், இப்படி கீழே வந்துடக்கூடாது, நேராக இப்படி போகணும், இப்படி போகணும். சரிங்களா? இந்த எக்ஸசைஸ் எல்லாம் இதுக்கு பிரயோஜனமாக இருக்கா? Adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு மெயினாக வருது. இதில் நீர் கோர்த்துட்டு இப்படி கையை தூக்குனா வலி, கையை சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போனாலோ, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சாலோ வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மா போடுற இடத்துல வலி, இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு 1 2 3 4 5 6 7 9 10 இந்த எக்ஸசைஸ் வந்து 7 தடவை பண்ணணும். இப்போ நான் 3 செஞ்சு காட்டுறேன். 1 2 ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணணும், மேலே வரைக்கும் இழுத்து பிடிச்சி. 4 5 6 7 8 9 10 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 7 8 9 10 1 2 3 4 7 8 9 10. இதே நாலாவது இதே எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச்சும் பண்ணலாம். இப்படி 30 வரைக்கும் வச்சு இழுத்து பிடிச்சா ஸ்ட்ரெச்சிங். இது வந்து கழுத்து வலிக்கும் யூஸாக இருக்கும், ஷோல்டர் வலிக்கும். 1 2 4 5 6 7 10 11 12 14 15 16 17 18 19 20 21 23 24 25 26 27 28 29 30. இது மாதிரி ஸ்ட்ரெச்சிங்கும் மினிமம் 3 மேக்ஸிமம் 7 தடவை பண்ணலாம். இப்படி இழுத்து பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணுறப்போ இங்கே சர்வைக்கல்ல ஸ்ட்ராக்ஷன் மாதிரி அது செயல்படுது. அதனால் கழுத்தெலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், அப்புறம் ஜவ்வு வீங்கி டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு தொத்தி டிஸ்க் ப்ரொட்ரூசன், ஜவ்வு விலகி டிஸ்க் ப்ரொலாப்ஸ், அப்புறம் பிரேக்கியல் நியூரல்ஜியா நரம்பு அழுத்துறது, இது எல்லாமே சரியாகுது. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி ஃப்ரோசன் ஷோல்டரோ இல்லை வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸோ நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, இப்போ கொஞ்சமாக தான் இதில் சொல்லியிருக்கேன். டூஸ் அண்ட் don't சொல்லித்தரேன். அப்படின்னா என்ன செய்யணும், செய்யக்கூடாது. மல்லாந்து படுத்தா கழுத்து வலி இருக்கிறவங்க சின்ன தலைவாணி வைக்கணும், சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வைக்கணும். அதே மாதிரியே குனிஞ்சி வேலை செய்து வெயிட் தூக்கிறத கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் செய்யலாம். அப்புறம் தலையை ஆட்டி ஆட்டி பேசக்கூடாது கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் யாரும் கூப்பிட்டா உடம்போட தான் திரும்பி பார்க்கணும். ஒரு நாளைக்கு 3-4 லிட்டர் தண்ணி குடிக்கிறத வழக்கமாக வச்சுருக்கணும். 3லேருந்து 7 வகையான பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கணும். அதை தவிர நைட்டு 9-10 மணிக்கு தூங்க ஆரம்பித்து காலையில் ஒரு 6 மணி வரைக்கும் தூங்குற வழக்கத்தை, 5, 6 மேக்ஸிமம் 7 வரைக்கும் தூங்குற வழக்கத்தை வச்சுக்கணும். நல்லா நிறைய நேரம் தூங்குறப்போ உடம்பு வந்து நல்லா ரெஸ்ட் கொடுக்குது, மனசுக்கும் ரெஸ்ட்டாக அமையுது. அதனால் அதை செய்யணும். இதை தவிர டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலேருந்து வெளியில் வரணும். அன்பும் மகிழ்ச்சியும் தான் அதுலேருந்து வெளியில் வர வைக்கும். அன்பு இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சி இல்லாமல் அன்பு இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் ஒரு தலையாய கடமையாகவும் எய்மாகவும் வச்சுக்கணும். ஹாப்பியாக இருக்கத்தான் நம்ம படித்தது, பிறந்தது எல்லாமே. ஸோ ஹாப்பியாக இருக்கிறத எய்மாக வச்சுக்கிட்டு, மகிழ்ச்சியாக இருக்கிறத எய்மாக வச்சுட்டு, மகிழ்ச்சி சும்மா வராது. இருக்கலையே அதிக மகிழ்ச்சி அன்புல தான் வரும். அன்பு மனுஷங்களோட பேசி தான் வரும். ஸோ மனுஷங்களோட நல்லா பழகி ஆண் பெண்ணுக்கு இடையில இருக்கிற அட்ராக்ஷனும் ஆகட்டும், இல்லை அதர் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வர்ற லவ் ஆகட்டும், இல்லை நல்லா இருக்கட்டும்னு நினச்சி செய்கிற அன்கண்டிஷனல் லவ் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா அன்பையும் கலந்து நீங்கள் டெய்லி வாழ்க்கையில் அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா வேலை செஞ்சு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.